ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்ங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு மிளகாப்பொடி மல்லிப்பொடி அரைச்சாச்சு. ஏன்னா ஆடி மாதத்துல அம்மனுக்கெல்லாம் வந்துட்டு காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறமா மல்லி மிளகாலாம் வறுத்து அரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எங்கள் வீட்டில் மிளகா மல்லியெல்லாம் வறுத்து அரைச்சாச்சு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு மல்லியும் மிளகா அரைப்பாங்க. நம்ம வீட்டில் எப்படி அரைப்போம் அப்படின்னா, ஒரு கிலோ மல்லிக்கு நூறு சீரகம், நூறு சோம்பு, நூறு விரல் மஞ்சள், நூறு மிளகு, நூறு கடுகு, ஐம்பது வெந்தயம், தேவைக்கு ஏற்ற மாதிரி பொரியரிசி, நூறு துவரம்பருப்பு, நூறு கடலைப்பருப்பு, தேவைக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை போட்டு அது எல்லாத்தையுமே வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைப்போங்க. எதுக்காக வறுத்து ஆற வச்சு அரைக்கிறோம் அப்படின்னா, வறுத்த உடனே அரைச்சிட்டு வந்துட்டு அதே சூட்டில் மூடி வச்சோம் அப்படின்னா கெட்டு போயிடும். வறுக்காமல் அரைச்சா வண்டு வச்சிரும். அதனால் நம்ம எப்போவுமே வந்துட்டு வறுத்து ஆற வச்சுட்டு அரைச்சி, அரைச்சதுக்கப்புறமா ஆற வச்சு தான் நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுவோம். ஒரு தடவை வந்துட்டு நம்ம மிளகா மல்லி அரைச்சி வச்சோம் அப்படின்னா நியர்பை ஒரு ரெண்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நம்ம வீட்டில். அதனால் வந்துட்டு அதை பத்திரமா பண் ரெடி பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வைக்கிறது. மிளகாவையும் அதே மாதிரி தான். மிளகாவை காய வச்சுட்டு அரைச்சா போதுமானது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா வெதுப்பிட்டு அரைக்கணும்னு சொல்லுவாங்க. லைட்டாக சூடு பண்ணிட்டு அரைப்பாங்க. இந்த மாதிரி தாங்க சந்தனம் மாதிரி இருக்கும். இது மல்லித்தூள் அரைச்சி கொண்டுட்டு வந்தாச்சு. இது வந்துட்டு மிளகாத்தூள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். செட்டிநாடு இல்லையா, குழம்பும் நல்லாயிருக்கும். கொ அரைச்சதுக்கப்புறமா தேவைக்கு ஏற்ப ஒரு டப்பாவில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிப்போங்க. கடைசியாக ஃபைனலாக இந்த மாதிரி தான் ப்ரிசர்வ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த பிரச்சனையே இருக்காது. பாய், thank you.